அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தமிழ் படைப்புகளில் கவிதை என்பது மனதின் மொழி, உள்ளத்தின் இசை. புழுதி பதிப்பகத்தின் நீர்நிலா கவிதை நூல் வெளி வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி. முதலில் இந்நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி வருகை புரிந்துள்ள எழுத்தாளர் மான்விழி ரஞ்சித் அவர்களையும், முன்னிலை வகிக்கும் பொறியாளர் உ பாலச்சந்திரன் அவர்களையும் வணக்கத்துடன் வரவேற்கிறேன். அறிமுக உரை வழங்கவிருக்கும் புழுதி பதிப்பகத்தின் எழுத்தாளர் ஜெயபிரகாஷ் அவர்களையும், இவ்விழாவிற்கு சிறப்புரை ஆற்றவிருக்கும் கவிஞர் கோ கலியமூர்த்தி அவர்களையும் மற்றும் எழுத்தாளர் விஜயராணி அவர்களையும் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். வாழ்த்துரை வழங்கவிருக்கும் முனைவர் ஆசிரியர் சு கண்ணன், முதுநிலை ஆசிரியர் ஏடிடபிள்யூ அரசு உயர்நிலைப்பள்ளி THIRUCHIRAPALLI, புஷ்பவல்லி, முனைவர் இரா லலிதா, எழுத்தாளர் சதீஷ் சங்கர் ஆகிய அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி. இவ்விழாவில் தமது கருத்துக்களால் சிறப்பிக்கவிருக்கும் கவிஞர் கனி விஜய் கனி விஜய் ஆகியோரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நீரின்றி அமையாது உலகம், நிலவின்றி அழகு பெறாது வானம். அதை போல நீர்நிலா கவிதை தொகுப்பின்றி முழுமை பெறாது தமிழ் கவிதை உலகம். இத்தகைய நீர்நிலா என்னும் இன்று வெளிவரும் கவிதை தொகுப்பை படைத்தவரும் என்னுடைய அருமை தோழியுமான முனைவர் சீ.கோ.சுகுணா அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றியுரை ஆற்றவிருக்கும் திருமிகு ஆ அக்பர் பாஷா, ஒருங்கிணைப்பாளர்கள் திரு தளபதி சல்மான், திரு அருண் சேத்ரன் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். மற்றும் பேராசிரியர்கள், புழுதி பதிப்பகத்தின் குழுவினர், அழைப்பை ஏற்று இவ்விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் நண்பர்கள், விருந்தினர்கள், புகைப்பட குழுவினர், பத்திரிகையாளர் அனைவரையும் மீண்டும் வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி.